தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள் அனைத்துமே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடையது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை அந்த அகலுப்பணியின் பொழுது பல தகட்டிலக்கங்கள் விடுதலை புலிகளுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற தகட்டிலக்கங்கள் மற்றும் அவர்கள் அவர்களுடைய உடல்களிலே துப்பாக்கிகள் துப்பாக்கிச் சனங்கள் பாய்ந்ததற்கான தடயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது அதே நேரத்திலே வந்து அவர்களுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் இங்கே அம்மாக்கள் கூறியிருக்கின்றார்கள் முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் சப்பாத்து நூல்கள் மூலமாக கட்டப்பட்டிருக்கின்றது ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே எங்களை பொறுத்தவரையிலே இங்கே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அம்மாக்கள் கூறியது போன்று ஒன்றில் முள்ளிவாய்க்கால் முடிவிலே வட்டுவாகலில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகள் மற்றும் அவர்களோடு சென்ற மனைவிகள் மற்றும் பிள்ளைகள் அதனைவிட இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டவர்கள் ஓமந்தை ஓமந்தை பகுதியிலும் மற்றும் பவுனியா தடுப்பு முகாமிலும் இராணுவத்தினரால் தேடி தேடி கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவர்கள் இவ்வாறு பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் இவ்வாறு சரணடைந்தவர்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னென்னு சொன்னால் இந்த ராஜ் சோமதேவா அவர்கள் கூற முற்படுவது போன்று இது தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய சடலங்களாக இருக்கலாம் என்ற என்றால் அந்த அந்த நேரம் அவர்கள் சொல்ல முற்படுவது அந்த நேரம் மயிலாட்டு பகுதியில் ஒரு யுத்தம் நடந்தது அதில் கணிசமான போராளிகள் வீரச்சாவடைந்திருந்தார்கள் அவர்களுடைய உடலங்களாக என்று கதை முடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது அவ்வாறு என்று சொல்லி சொன்னால் கைகள் கட்டப்பட்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை போரிலே சரணடைந்தவர்களுடைய தான் சித்திரவதைக்கு பிற்பாடு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய சந்தேகம் இங்கே தாய்மார் குறிப்பிட்டது போன்று அந்த சீருடைகள் சீறுபாடு பழுதடைந்து போகாமல் இந்த மண்ணுக்குள் உக்கி இறந்து போகாமல் இருந்திருக்கிறது என்று சொல்லி அது மிக அண்மையிலே தான் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் அந்த வகையிலே இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கொண்டு புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம் இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அஹ் வா விமானம் மூலம் துண்டு பிரசுரங்கள் போடப்பட்டும் மற்றும் நேரடியாக ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிக்கப்பட்டும் இந்த மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினராலே வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இந்த பிரதேசம் முழுமையாக அவர்களுடைய இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டிருந்தது யுத்தம் முடிகின்ற வரைக்கும் இந்த பகுதியிலே மிகப்பாரிய இராணுவ தளம் இருந்தது முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது ஆகவே இங்கே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இது ஒரு நாள் கூட எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இருந்ததில்லை அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலே ராணுவ முகாமுக்கு அருகிலே அதனுடைய முன்னரங்கத்திலே இந்த புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லினால் இதற்கு நிச்சயமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினர்தான் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும் இவ்வாறான நிலைமையிலே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற இனவாத மய படுத்தப்பட்டு போயிருக்கிற ஊழல் நிறைந்ததாக இருக்கிற ஸ்ரீலங்கா காவல்துறை ஸ்ரீலங்கா நீதித்துறை மற்றும் ஏனைய திணைக்களங்கள் இதிலே சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்கலமே அரசியல் மயப்படுத்தப்பட்டு இனவாத மயப்படுத்தப்பட்டு ஊழல் மயப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கின்ற நிலையிலே தமிழர்கள் ஒரு சில திணைக்களங்களிலே பொறுப்பான பதவிகளில் இருந்தாலும் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது இந்த இடத்திலே கிராம சேவையாளர் கூட கொடுத்த அறிக்கையில் பல விடயங்கள் தெரியாது என்றுதான் சொல்லப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது வந்து அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஒரு சுதந்திரமான சுயாதீனமான செயல்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது ஆகவே நாங்கள் இந்த உள்ளக விசாரணை புறமுறையை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சார்பாக அந்த மக்களுடைய இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டறிவது தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான மிரவண பரிசோதனை கூட முழுமையாக ஒரு சர்வதேச சமூகத்தினால் பொருட்படுத்தப்பட்டு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது இந்த உள்ளகொறிமுறைகள் மீது நம்பிக்கைகள் இல்லை உள்ளக உள்ளக நீதி கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை இங்கே இருக்கின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற நீதிபதிகள் தமிழர்களாக இருந்தாலும் கூட இலங்கை அரச கட்டமைப்பு என்பது இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இல்லை ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்புக்குள் உள்ளக பொறிமுறைக்குள் முன்வைக்கப்படுகிற இந்தொரு நீதி பொறிமுறையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ நம்புவதற்கோ தயாராக இல்லை ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மீள மீள வலியுறுத்துகிறோம் இங்கே அம்மா ஒருவர் குறிப்பிட்டது போன்று இந்த அகழ்வுப் பணிகள் வெளிப்படத் தன்மையோடு நடத்தப்படவில்லை ஊடகவியலாளர்களுக்கு இந்த பணி நடைபெறும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை அடாவடிகள் பிரிவைக்கப்பட்டிருக்கிறது அதில் ஒரு சில தமிழர்களை வைத்துக்கொண்டு ஊடகவியலாளர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் உருக்கப்பட்டிருக்கிறார்கள் அவ்வாறான செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன ஆகவே இந்த செயல்முறை முழுக்க முழு கண்துடைப்பாகவே நாங்கள் பார்க்கிறோம் இதனை இந்த உலக விசாரணை செயற்பாட்டை முட்டாக நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்